எங்களோட இந்த
அண்ணாச்சி அவர்கள் வருகை தந்து கொண்டு இருக்கிறார்கள். அண்ணன் முஸ்தபா அவர்களும்.
أعوذ بالله الأكرم.
இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நாம மக்கள் மத்தியில தங்களை மாபெரும் சக்திகளா நினைச்சுக்கிட்டு இருக்கிற மிக
தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வயது 3, தமிழ் 3, இயல், இசை, நாடகம். தமிழில் அதிகாரங்கள் 3, சொல், எழுத்து, பொருள். தமிழில் வேந்தர்கள் 3, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். தமிழில் கொடி 3, வில், கயல், புலி. தமிழில் கனிகள் 3, மா, பலா, வாழை. தமிழில் காலங்கள் 3, நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம். தமிழுக்கு மூன்றெழுத்து, தமிழர்கள் வாழ்ந்த வாழ்விற்கு மூன்றெழுத்து, வாழ்விற்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையிலெழும் காதலுக்கு மூன்றெழுத்து, காதலர்கள் போற்றி நின்ற வீரம் மூன்றெழுத்து, வீரம் விளைக்கின்ற களம் மூன்றெழுத்து, களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து. அந்த வெற்றியை ஒரு வல்லாதிக்கத்திற்கு எதிராக முதலில் பெற்றுத்தந்த அண்ணா மூன்றெழுத்து. அந்த அண்ணா பெற்ற வெற்றியை 1977 புதுப்பித்த மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மூன்றெழுத்து. அண்ணாவும் எம்ஜிஆரும் நிகழ்த்திய சரித்திர சாதனையை 2026 எழுதப்போகிற தவெகவுக்கு மூன்றெழுத்து, அதன் தலைவன் விஜய் அவர்களுக்கு மூன்றெழுத்து. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் என்று தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு 1 கோடி இளைஞர்கள் தவெகவில் சங்கமமாகி இருக்கிறார்கள். ஒரு வரலாற்றின் மாணவனாக நாஞ்சில் சம்பத் மேலப்பாளையத்தில் பதிவு செய்கிறேன். எனக்கு தெரிந்து இந்திய துணைக்கண்ட அரசியல் வரலாற்றில் ஒரு அமைப்பை தொடங்கி பயணம் தொடங்கியதற்கு பிறகு அவருடைய பாதையை பின்பற்றுகின்ற 1 கோடி இளைஞர்கள் உலகத்தில் எந்த தலைவர்களுக்கும் சொந்தமானதில்லை.
இன்றைக்கு அவருடைய பயணம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அரசியலிலும் மிகுந்த பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்து அரசியல் வரலாற்றில் தளபதி விஜய் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பவர்களை மிகுந்த அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு திசை தெரியாமல் தவிக்கிறார்கள். எனக்கு தெரிந்து 1000 பிறை கண்ட திமுக 2 வயது நிரம்பிய குழந்தை தவெகவை கண்டு அஞ்சுகிறதென்றால் அவர்களுக்கு நேரம் முடிந்து விட்டதென்பதை அவர்களே உணர்கிறார்கள். 1967 நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலையரசர்களின் கையில் இருந்த காங்கிரசிடமிருந்து ஆட்சியை தமிழ்நாட்டில் இந்திய அரசியலில் காங்கிரஸ் அல்லாத முதல் ஆட்சியை அறிஞர் அண்ணா உருவாக்கினார். அதற்கு பிறகு தொடர்ந்து 1969 77 வரை இன்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் இருந்து ஒரு குடும்ப அரசியலை அவர் நடத்தி ஒரு ஊழல் மலிந்த சர்க்கார் என்கிற பழியை சுமந்து ஆஃப்டர் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை காலத்திற்கு வந்த தேர்தலில் அந்த ஆட்சியை தூக்கி தூர வீசி எறிகிற முயற்சியில் அடுத்ததாக வெற்றி பெற்றவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அண்ணா எழுதிய அத்தியாயத்தை, மக்கள் திலகம் எழுதிய அத்தியாயத்தை தமிழ்நாட்டு அரசியலில் மூன்றாவதாக எழுதப்போகிற தலைவன் விஜய் என்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு சொந்தமாகிவிட்டது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்கிறார்கள். அதிலே முக்கியமானவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள். அவர்களே இந்த ஆட்சியை அகற்றி தீர வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் கூட இன்றைக்கு நிம்மதியாக இல்லை என்பதுதான் ஒரு முக்கியமான செய்தி. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்திற்கான தேவை இருந்தது. அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்குத்தான் 1994 மே திங்கள் 6ஆம் தேதி திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக மறுமலர்ச்சி திமுகவை தொடங்கினார் என்னை ஆட்கொண்ட அண்ணன் வைகோ. அவர் இப்பொழுது மறுமலர்ச்சி திமுக காணாமல் போய்விட்டது என்று திருச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறார்.
அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் 6000 ஏக்கருக்கு அதிபதி அன்னை இந்திராவினுடைய அம்பாசிடர், 4 முழ கதர் வேட்டி, ஒரு பாஸ்போர்ட்டு கூட எடுத்து வைத்துக் கொள்ளாத பவித்திரமான தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸை கருப்பையா மூப்பனார் தொடங்கினார். அவர் தொடங்கிய தமிழ் மாநில காங்கிரஸை மிக குறைந்த விலைக்கு அவருடைய புதல்வன் மோடி இடத்தில் விற்றுவிட்டார். அந்த அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டிலே நிகழ்த்தி காட்டுவதற்காகத்தான் விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கையை பெற்ற வள்ளல் குணம் கொண்ட சின்னக்கவுண்டர் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தொடங்கினார். இன்றைக்கு அந்த கட்சியை கூறு கூறாக சின்னாபின்னமாகி போனதற்கு பிறகு அந்த கட்சியை விற்பதற்கு கடை விரிக்கிறார் பிரேமலதா. யாரும் வாங்க தயாராக இல்லை. அந்த கடமையை செய்வதற்குத்தான் ஒரு டார்ச் லைட்டோடு வந்தார் கமலஹாசன். உலகநாயகன் கமலஹாசன் டிவி பெட்டி, தொலைக்காட்சி பெட்டி உடைத்து திமுக எதிராக மூறி முழங்கினார். இப்பொழுது டார்ச்சை தொலைத்துவிட்டு அறிவாலயத்தின் தாழ்வாரத்தில் படுத்து கிடக்கிறார் கமலஹாசன். அந்த மாற்று அரசியலுக்கு முகம் தருதான் ஒரு சில்லறை பயல் சீமான் தமிழ் தேசியம் என்று பேசி ஒரு அருவருப்பான அரசியலை இந்த நாட்டில் முன்னெடுத்து மக்களை நிராகரித்ததற்கு பிறகு எனக்கு மாடும் ஆடும் துணை என்று இன்றைக்கு மாட்டுக்கு பின்னாலே பயணம் செய்கிறான் அந்த முட்டாள். இன்றைக்கு அந்த முட்டாளுடைய கதை எங்கள் தலைவருடைய பயணம் போகிற ஊரிலெல்லாம் அந்த கட்சி சமாதியாகி கொண்டிருக்கிறது. ஆகவே திமுகவுக்கும் அதிமுகவும் மாற்றாக ஒரு இயக்கம் தேவை என்று வந்த பொழுது அதை இட்டு நிரப்புவதற்கு வந்தவர்களெல்லாம் காணாமல் போய்விட்டார்கள், கரைந்து போய்விட்டார்கள், கல்லறை குயிலாகிவிட்டது அந்த கட்சிகளெல்லாம். ஆனால் அதற்கு பிறகு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று அரசியல் என்று மட்டுமல்ல, ஆட்சி மாற்றமும் சாத்தியம் என்று நம்பிக்கையோடு தலைவன் வந்திருக்கிறார் என்றால் அந்த தலைவனுடைய பெயர்தான் இன்றைக்கு விஜய். அவர் பின்னாலே இத்தனை லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். சாதாரணமான இளைஞர்கள் அல்ல, வானத்தில் இருக்கின்ற நிலவை கைது செய்து கொண்டு வா என்று சொன்னாலும் கொண்டு வரக்கூடிய இளைஞர்கள், காற்றை கைது செய்கிறவர்கள், வெல்ல முடியாத பகையை வென்று காட்டுவதற்கு தன்னுயிரை தருவதற்கும் தயாராக இருக்கிற தம்பிமார்களின் கொள்ளிடம் தமிழக வெற்றி கழகம். இந்த இயக்கத்தை கருவிலே சிதைத்து விடலாம் என்று அண்ணன் ஸ்டாலின் கணக்கிட்டார். இன்றைக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமி இடத்தில் முட்டுகிறாரே தவிர தவெகவின் பெயரை சொல்லுவதற்கே ஸ்டாலின் தயங்குகிறார். அவருக்கு நாக்கு சுளுக்குகிறது.
உனக்கு எங்கள் இயக்கத்தின் பெயரையே சொல்ல முடியவில்லை, எங்கள் தலைவரின் பெயரை உனக்கு உச்சரிக்க முடியவில்லை. நீ இன்னும் காலாவதியாகி போன எருமை மாடு எடப்பாடி தான் எதிரி என்று சொல்லிக்கொண்டு எத்தனை நாளைக்கு இந்த ஈனத்தனமான அரசியலை செய்வீர்கள்? எங்களுக்கு எங்கள் தலைவருக்கு வருகிற கூட்டத்தில் 1000த்தில் ஒரு பங்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டா? நீ அவரை ஏன் முன்னிலைப்படுத்துகிறாய்? ஏனென்றால் தாவேக்காவினுடைய வருகையும் வளர்ச்சியும் இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தருகிற வரவேற்பும் திமுகவினுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறது. உனக்கு இன்றைக்கு நீ அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறாய். திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என்று அறிவித்தார் தலைவர். அதிலிருந்து ஸ்டாலின் இன்றைக்கு வெப்பத்தில் வாழுகிறார், நிழல் இல்லாமல் தவிக்கிறார். எங்கே போனாலும் அவருக்கு கூட்டம் வரவில்லை, திட்டமிட்டு திரட்டுகிறார்கள். ஒரு ஆளுக்கு 1000 2000 என்று கொடுத்து திரட்டுகிறார்கள். இன்றைக்கு பாக முகவர்கள் கூட்டத்தை கிழக்கு கடற்கரை சாலையில் திருவிடந்தையில் நடத்தியதற்கு ஒரு பாக முகவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற இந்த பத்தரை மாற்று தங்கங்களுக்கு 10 பைசா கூட கொடுக்கவில்லை. ஒரு கூட்டத்தில் வருகிற இளைஞர்களுடைய அமைப்பாளருக்கு 10,000. சரி, என்ன பேசினாய்? உன்னுடைய மெசேஜ் என்ன? உன்னுடைய ஆட்சி ஏன் நீடிக்க வேண்டும்? கருத்து சொல். இந்த ஆட்சி ஏன் அப்புறப்படுத்த வேண்டும்? நான் கருத்து சொல்ல தயார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் சமூக நல்லிணம் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் சபையை சார்பின்மை இருக்கிறதா? அன்றைக்கு சொன்னதை இன்றைக்கு நான் நினைவுறுகிறேன். இதே திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி சீமையில் நெல்லை காந்திமதி அம்பாள் சன்னிதானத்தில் நின்ற சீர் நெடுமாறன் அரங்கத்தில் அன்றைக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா உரையாற்றி கொண்டிருக்கிறார். தன்னுடைய நல்ல நண்பரை பார்ப்பதற்காக எங்கள் கோட்டாரில் இருந்து சதாவதானி செய்குதம்பி பாவலர் நான் பார்க்க வேண்டும் என் நண்பன் தமிழ்த்தென்றல் திருவிக்காவை என்று காந்திமதி அம்பாள் சன்னிதானத்தில் போவதற்கு அவர் வலது காலை எடுத்து வைத்த பொழுது, நீ ஒரு முஸ்லீம், உனக்கு இங்கே அனுமதி இல்லை என்றவரை நிராகரித்த பொழுது, தன்னை சந்திக்க வந்த சதாவதானி செய்குதம்பி பாவலர் நிராகரிக்கப்பட்டார் என்ற செய்தி உரையாற்றி கொண்டிருந்த திருவிக்கா அறிந்த உடனே துண்டை உதறி தோளில் எறிந்து துண்டை உதறி தோளில் போட்டுவிட்டு, என்னுடைய நண்பன் சதாவதானி செய்குதம்பி பாவலருக்கு இங்கே நுழைய அனுமதி இல்லை என்றால் இங்கே நானும் இருக்க தகுதி இல்லாதவர் என்று திருக்கோவிலை விட்டு வெளியேறினார் திருவிக்கா.
காலம் மாறியது. இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொல்லுகிறேன், காலம் மாறியது. அதே திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி காந்திமதி அம்பாள் சன்னிதானத்தில் நின்ற சீர் நெடுமாறன் அரங்கில் சைவ சித்தாந்தமும் இஸ்லாமும் என்ற தலைப்பில் எங்கள் சதாவதானி செய்யுதம்பி பாவலர் பேசிய மண் இந்த நெல்லை மண். இன்றைக்கு நிலவரம் என்ன? எத்தனை ஆணவ படுகொலைகள் திருநெல்வேலியை சுற்றி நடைபெறுகிறது. கட்டுப்படுத்தினீர்களா முதல்வர் அவர்களே? இளம் வயதில் இன்னும் ஒரு 75 ஆண்டு காலம் வாழ்வதற்கு 1000 கனவோடு இருந்த பிள்ளைகள் இன்றைக்கு ஆணவ படுகொலையில் பட்ட பகலில் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். தடுப்பதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்த்தீர்களா? தமிழ்நாடு இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது? கடலூருக்கு அருகில் என்ன நடந்தது? கள்ளச்சாராயம் குடித்து செத்தான். விழுப்புரத்திற்கு அருகில் என்ன நடந்தது? மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து செத்தான். போதையில் புதைந்து கொண்டிருக்கிறது இந்த தமிழ்நாடு. 1000 கனவுகளோடும் இந்த நாட்டில் ஒரு லட்சியம் இல்லாத இளைஞர்கள் இன்றைக்கு போதையில் புதைந்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்னுடைய தாய்க்கு 1000 ரூபாய் தருகிறாய், ஆனால் அவளுடைய கணவன் மாதம் 30,000 ரூபாய்க்கு குடிக்கிறான். இப்படி போதையில் தள்ளாடுகிறது ஒரு தமிழ்நாடு. நீங்கள் காப்பாற்றினீர்களா? நீங்கள் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று நம்புகிறீர்கள். உங்களிடத்தில் மெஷின் இருக்கிறது, மெஷின் பவர் உங்கள் கையில் இருக்கிறது, மணி பவர் உங்கள் கையில் இருக்கிறது. மெஷின் பவர், மணி பவர் உங்கள் கையில் இருக்கிறது. இப்பொழுது மசில் பவர் இருக்கிறது என்று காட்டுவதற்கு நேற்றைக்கு எங்கள் தவெக தொண்டன் இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கிறது என்று வீடு வீடாக 5 தம்பிமார்கள் போய் விசாரிக்க வந்த பொழுது மசில் பவரை காட்டி திமுக கொண்டர்கள் அந்த 5 பேரையும் தாக்கி, என் தாய்மார்களே, கருத்தரித்த ஒரு பெண் கூட அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். Muscle power, muscle power, machine power, muscle power மூன்றையும் நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள் என்றால் எங்கள் தலைவனுக்கு இருப்பது மக்கள் பவர். அந்த பவருக்கு முன்னாலே நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். இந்த நாட்டில் ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு உத்தரவாதமான கட்சி திமுக, அதுதான் பாதுகாப்பான கட்சி என்று நான் இங்கே சொல்லுகிறேன்.
பொது சிவில் சட்டம் இதே மேலப்பாளையத்தில் நான் வந்து பேசியிருக்கிறேன். அமல்படுத்திய மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்களா? இஸ்லாமிய திருமண வாரிசு சட்டங்கள், அந்த சட்டங்களுக்கு ஆபத்து வருகிற பொழுது திமுக குரல் கொடுத்ததற்கு என்னிடத்தில் ஆதாரம் காட்ட முடியுமா? மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்று வீட்டுக்குள் புகுந்து ஒருவனை வெட்டி கொல்லுகிறான். மாட்டுக்கறி தின்னாதே என்று அடித்து துவைக்கிறான். மாட்டுக்கறி விற்பனை செய்தான் என்று பட்ட பகலில் வெட்டி சாய்க்கிறான். மாட்டுக்கறியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறவரே பிஜேபி காரன். ஆனால் மாட்டுக்கறி சாப்பிட்டோம் என்று மாட்டுக்கறியை சாப்பிடுவதற்கான நான் எந்த உணவு சாப்பிட வேண்டும், நான் எந்த உடை உடுத்த வேண்டும் என்று இன்றைக்கு டெல்லியில் இருக்கிற பாசிஸ்டுகள் கட்டளை பிறப்பிக்கிறார்களே, திமுக எதிர்த்து கேள்வி கேட்டதுண்டா? முத்தலாக் சட்டத்தை எதிர்த்து நான் பேசினேன். நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆன் வழி நின்று உருவாக்கி தந்த சரியத் சட்டத்தில் கை வைப்பதற்கு மோடிக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? முத்தலாக்கு சட்டத்தை கேள்வி கேட்பதற்கு யாருக்கு அதிகாரம்? திமுக கேட்டதா? கேட்கவில்லை. காதல் திருமணங்களுக்கு கட்டாய பதிவு, லவ் ஜிஹாத், இதை எதிர்த்து நீங்கள் ஏதாவது பேசினீர்களா? ஊடகங்களில் வலதுசாரிகள் என்கிற பெயரால் வந்து விவாதத்திற்கு உட்காருகிறார்கள். என்னையும் கூப்பிடுகிறார்கள், நானும் போகிறேன். கேத்தரினையும் கூப்பிடுகிறார், கேத்தரினும் போய் உட்கிறார். எவன் என்றே தெரியாது, எந்த ஊர்க்காரன் என்று தெரியாது. ஒரு அனாமதேயம் வலதுசாரி வந்து உட்கார்ந்து கொண்டு அவர்களுடைய சித்தாந்தத்தை பேசி அவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை சமுதாயத்தை சிறுமைப்படுத்துகிற காரியம் நித்தம் நித்தம் ஊடகத்தில் நடக்கிறது. ஸ்டாலினுக்கு தெரியுமா? இதற்கு நீங்கள் என்ன எதிர்வினையாற்றினீர்கள்? உங்கள் தரப்பில் இருந்து நாஞ்சில் சம்பத்து பதில் எதிர்பார்க்கிறேன். 1998 கோவை குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் கோவை சிறைச்சாலையில் இருண்ட சிறையில் 8க்கு 4 கொட்டடியில் தவம் இருக்கிறார்கள். அதே கோவை சிறைச்சாலையில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவன் நான்.
அந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் 28 வருடங்களாக இருக்கிறவர்களை விடுதலை செய்வதற்கு ஆர்டிகிள் 164 ஒன்றை பயன்படுத்தி அவர்களை விடுவிக்க முடியும். பிஜேபி காரன் எதிர்வினை ஆற்றுவான் என்று கருதி பிஜேபிக்கு அஞ்சி எங்கள் இஸ்லாமிய சொந்தங்களை சிறைச்சாலையில் இன்னும் வைத்து நீ சித்திரவதை செய்கிறாய் என்று நான் முதலமைச்சரை பார்த்து குற்றம் சாட்டுகிறேன். இதற்கு பதில் இருக்கிறதா? அரசியல் அதிகாரம் வேலை வாய்ப்பிலே உட ஒதுக்கீடு கேட்டதுதான் இஸ்லாமியர்கள் செய்த குற்றம். அந்த இடஒதுக்கீட்டை எனக்கு தந்தாயா? 3.5% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிறதா? நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் இலகுவாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை திமுக சார்பில் நிறுத்தினால் கூட இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினீர்களா? செய்யவில்லை. திமுக இஸ்லாமிய பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு 67, 71, 2001, 2006 ஆகிய ஆட்சிகளில் அவர்களுக்கு உரிமை கிடைக்காத காரணத்தால் ஜெயலலிதா அவர்கள் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு கடிதம் எழுதி இஸ்லாமியர்களுக்கு 3.5% கோரினார். இன்றைக்கு அந்த அமுலுக்கு வருவதற்கு நீங்கள் என்றைக்காவது மனப்பூர்வமாக ஒத்துழைத்திருக்கிறீர்களா? நீங்க செய்யல. சமூக நீதி கூட்டணி என்று சொல்லுகிற நீ இன்றைக்கு ஏதோ 3 பேர் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் நிற்கிறாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய சொந்த சின்னத்தில் நிற்பதற்கு உரிமை கொடுத்தாயா? அவர்களையும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்பதற்கு நீங்கள் பணித்தீர்கள். மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய இரட்டை சட்டம் மேற்கு வங்கத்தில் இல்லை, கேரளாவில் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது இஸ்லாமிய பெருமக்கள் தெரிந்தே நீங்கள் பாவம் செய்கிறீர்களா? இந்த கபட நாடகத்தை எத்தனை நாள் நீங்கள் அங்கீகரிப்பீர்கள்? இந்த அநியாயத்திலிருந்து நீங்கள் எப்படி விடுதலை பெறப்போகிறீர்கள் என்பது கேட்கத்தான் மரியஜான் மேலப்பாளையத்திற்கு வர வேண்டும் என்று சொன்ன உடனே வந்தேன். நான் CAA குடியுரிமை திருத்த சட்டத்தை ஜமாத்தில் பள்ளிவாசலில் பேசி 8 வழக்குகளை எதிர்கொண்டவர். திமுக அதை கூர்மையாக செய்ததா? நான் கேட்கிறேன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை 2ஆகவும் 4ஆகவும் 10ஆகவும் உடைத்தது யார்?
கண்ணியத்திற்குரிய கௌமின் காவலர் காகித மில்லத்தவருடைய பேரன் தாவூது மியாத்கான் சேப்பாக்கம் தொகுதியில் நிற்கிற பொழுது கலைஞர் அவர்கள் அன்றைக்கு பெருந்தன்மையோடு அவருடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு ஒத்துழைத்திருந்தால் காகித மில்லத்து குடும்பத்திற்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்க முடியும். செய்தீர்களா? இல்லை. தவறுக்கு மேல் தவறல்ல, துரோகத்துக்கு மேல் துரோகம் இஸ்லாமிய மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? அவர்கள் ஏதோ உத்தம புத்தர்கள் போல உளறி கொட்டுகிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய நோக்கம் என்ன? தாவூத் மியாத்கான் காகித மில்லத்தினுடைய பேரன் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாது. ஆனால் ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும், திமுகவுக்கு தலைவராக வேண்டும். இதுக்காகவா திமுக தொடங்கப்பட்டது? இதே திமுகவை நெல்லையில் இக்கட்டான காலகட்டங்களில் காப்பாற்றினானே நெல்லை மஸ்தான், அவருடைய குடும்பத்திற்கு திமுகவில் மதிப்புண்டா? மரியாதை உண்டா? இதே திமுகவை நெல்லையில் காப்பாற்றினாரே தம்பித்துரை, அவர்களுடைய குடும்பத்திற்கு திமுகவுக்கு அங்கீகாரம் உண்டா? திமுகவுக்கு காலம் காலமாக கடமையாற்றி திமுகவை உயரத்தில் கொண்டு வைத்தாரே டாக்டர் பத்மநாபன், அவருடைய குடும்பத்தில் இன்றைக்கு திமுகவுக்கு இடம் உண்டா? மாவட்ட கழகத்தின் செயலாளராக இருந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்தாரே ரத்தினவேல் பாண்டியன், அவருடைய குடும்பத்திற்கு இன்றைக்கு திமுகவுக்கு மரியாதை கொடுக்கிறதா? யாரை வாழ வைக்கிறீர்கள்? யாருக்கானது திமுக? திமுகவுக்குள்ளேயே கேள்வி எழுந்து விட்டது. உதயநிதியை விட்டால் வேறு ஆள் இல்லையா? திமுகவில் எவனும் குழந்தையே பெற்றுக் கொள்ளவில்லையா? உதயநிதி தான் இந்த நாட்டிலே தங்க தலைவனா? இப்பொழுது எங்கள் தலைவரை காப்பி அடிக்கிறாங்க, கேத்தரின் சொன்னது மாதிரி. இன்னைக்கு தான் திருவிடந்தையில அந்த ரேங்க் வாக்கு போகலை. ஏன்னா நான் 2 நாளாக பேசிட்டு இருக்கேன், காதுக்கு போயிடுச்சு. சம்பத்து கிழிச்சு தொங்க விடுறான், பேசாம இருப்போம்னு. எங்க தலைவர் ரேங்க் வாக்கு போறாரு. எங்க தலைவர் தான் அந்த வாக்கை தொடங்கி வைத்ததே விக்கிரவாண்டி கூட்டத்தில், மதுரை கூட்டத்தில், ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் வெளியிடக்கூடிய கோலாலம்பூர்ல. எங்க தலைவர் ரேங்க் வாக்கு போடுறத நீ போடுறதா? அது எங்க தலைவர் மாதிரியே கலர்ல பேண்ட் போடுறதா? என்ன அநியாயம் இது? யானை ஆட்டுதுன்னா கழுதை ஆட்டலாமா? யானைக்கு இருக்குது ஆட்டுது, கழுதைக்கு எங்க இருக்கு?
வேற உதயநிதி விசில் அடிக்கிறாரு, உதயநிதி செல்ஃபி எடுக்கிறாரு. செல்ஃபி எடுக்கிற ஸ்டைலே எங்க தலைவன் ஸ்டைல்டா. இளைஞர்கள் கட்டுண்டுடுவான்டா செல்ஃபி எடுத்தா. எங்க தலைவர் செல்ஃபி எடுக்கிறார், நீ எதுக்கு செல்ஃபி எடுக்கிற? உனக்கு செல்ஃபே எடுக்காத, செல்ஃபி எப்படி எடுப்ப நீ? உங்களுக்கு எந்த மக்கள் ஆதரவு சொல்லு? நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், ராமநாதபுரம் 6 மாவட்டங்களில் இருக்கிற ஒரு சமூகத்தினுடைய மொத்த ஓட்டுகளும் எங்கள் தவெகவுக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது. நீலத்திரையடலோரம் நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லையின் எல்லையில் அலைபாயும் கடலோரம் தூத்தூரில் இருந்து திருவள்ளூர் மாவட்டம் கடற்கரையினுடைய உச்சி பழவேற்காடு வரைக்கும் இருக்கிற எல்லா மீனவர்களும் எங்கள் தவெகவுக்கு வாக்களிக்க முடிவெடுத்து விட்டார்கள். எல்லா வாலிபர்களும் இன்றைக்கு ஆல் ரோட்ஸ் லீட் ரோம், எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி. தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா சாலைகளும் பனையூர் நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அவர் ஒரு சொல் சொன்னால் அந்த சொல் உறங்காமல் ஒரு மாத காலம் தமிழர்கள் திரும்ப திரும்ப உச்சரிக்கிறார்கள். உங்கள் கொள்ளையை நாஞ்சில் சம்பத் இன்னும் அம்பலப்படுத்தவில்லை. உங்கள் அதிகார துஷ்பிரயோகத்தை நான் இன்னும் பட்டியலிடவில்லை. தேர்தல் காலம் வருகிற பொழுது எங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் எதிர்கொள்ள முடியாது. பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலாம் என்றால் தாய்மார்களும் பெரியவர்களும் முடித்து விட்டார்கள். பணம் எங்களுக்கு, ஓட்டு விஜய்க்கு என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த கொள்ளையடித்த பணத்தை வாங்கி உனக்கு வாக்களிப்பதற்கு நாட்டு மக்கள் தயாராக இல்லை. ஆகவே இன்றைக்கு நாடதிர நரம்பதிர கோட்டையாளும் மன்னவர்களின் குடை அதிர கோல் அதிர கொற்ற தவிசதிர விசில் சத்தம் கேட்கிறது. போகிற போக்கை பார்த்தால் சுடுகாட்டில் வெட்டியான் கூட விசில் ஊதக்கூடாது என்று உத்தரவு போடுவார்கள் போல் இருக்கிறது. போகிற போக்கை பார்த்தால் எல்லைப்புறத்தில் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய கேப்டன், இராணுவ கேப்டன் கூட விசில் ஊதக்கூடாது என்று முதலமைச்சர் கட்டளையிடுவார் என்று நான் கருதுகிறேன். இந்த விசில் சத்தத்திற்கு முன்னால் நீங்கள் அடங்கி போவீர்கள் என்பது மட்டுமல்ல, உங்கள் ஆட்சி அகற்றப்படும். அந்த நாளை உருவாக்க இந்த நாளில் சூளுரைப்போம் என்று சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ வைப்போம். எங்களோட இந்த
அண்ணாச்சி அவர்கள் வருகை தந்து கொண்டு இருக்கிறார்கள். அண்ணன் முஸ்தபா அவர்களும்.
أعوذ الله الأكرم.
இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நாம மக்கள் மத்தியில தங்களை மாபெரும் சக்திகளா நினைச்சுக்கிட்டு இருக்கிற மிக
தமிழக வெற்றி கழகத்திற்கு வயது 3, தமிழ் 3, இயல், இசை, நாடகம். தமிழில் அதிகாரங்கள் 3, சொல், எழுத்து, பொருள். தமிழில் வேந்தர்கள் 3, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். தமிழில் கொடி.